நாங்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியிலிருந்து தான் வரோம்.
மக்கள் பதில் சொல்லுவாங்க எல்லாமே. இந்த ஆட்சியை பற்றி மக்களுக்கே நல்லா தெரியும். ரவுடிசம் அதிகமாக இருக்கிற ஆட்சி டிஎம்கே.
சென்னை வடமேற்கு மாவட்டம். எங்கள் மாவட்ட செயலாளர் எம்டிசி
கொளத்தூர்
சிஎம்
என் தனிகா அவருடைய தொகுதி தான் கொளத்தூர் தொகுதி, சிஎம் உடைய தொகுதி தான்.
தொகுதியிலேருந்து தான் வரோம் நாங்கள்.
ஓகே, அந்த தொகுதியோட கட்டமைப்பு எப்படின்னா இருக்கு?
நல்லா ரவுடிசம் போதையும் கஞ்சா போதையெல்லாம் போதையும் நல்லா விரித்தாடுது.
ஒரே சாக்கடை தண்ணி தான் போயிட்டு இருக்காங்க ஃபுல்லா.
அது எல்லாமே அது ரெகுலராக போகிறது. அது நாங்கள் மாற்றுறோம், நாலாயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணோம், நாங்கள் அதை பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு நாளைக்கு நல்ல ஒரு அடமழை பெஞ்சாலும் அங்கே தண்ணி நிற்கிறது நிற்க தான் செய்யும்.
தண்ணி நிக்க தான் செய்யும்.
முத முதல்ல இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழை கூட அந்த ஏரியாவில் முத முதல்ல ரெண்டு மோட்டார் பம்புகள் வந்தது கொளத்தூர் தொகுதிக்கு தான். வேணா அங்கே இருக்க ட்ராக் லிஸ்ட்டை எடுத்து பாருங்கள். ரெண்டு மோட்டார்ஸ் வந்து கொளத்தூர் தொகுதி பிகேஎம் காலனிக்கு தான் வந்துச்சு. ஓகேங்களா? அங்கே இருக்க ஏஐ தான் எனக்கு சொன்னது. ஓகேங்களா? அந் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன். அப்போ நாலாயிரம் கோடி எங்கே பண்ணீங்க? நீங்கள் சொல்கிறீங்க இத்தனை வருஷமாக வேலை செய்யாத திமுக இன்னைக்கு இந்த ஒரு ரெண்டு மாசமாக தான், ரெண்டு மாதம் இல்லை ஒரு ஆறு மாசமாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா பயம் உள்ளே வந்துச்சு. சொல்லிக்கலாம் வெளியில், என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து சிறப்பான ஆட்சி நடத்துகிறோம் இதெல்லாம் நீங்கள் அவங்க வந்து சொல்லிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க பயம் அவங்களுக்கு தான் இருக்கும்.
கொளத்தூர் தொகுதியில இப்ப தவெகவோட அந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா திமுகவை கம்பேர் பண்ணும்போது
தவெகவோட கட்டமைப்பு நாங்கள் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு இல்லாமல் நற்பணி மன்றத்துலேருந்து நாங்கள் வந்து எங்களோட கட்டமைப்பை சிறப்பான முறையான விதத்தில் நாங்கள் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். இவர் வந்து ஒரு மாவட்ட எங்கள் மாவட்ட செயலாளர் உள்ளே இருக்காங்க தனியாக. ஸோ எங்களை எங்களை படிப்படியாக நாங்கள் எங்களோட கட்டமைப்பு அவங்க வந்து எங்களை பார்த்து எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் மீடியாவுக்கும் தெரிஞ்சது தான்.
மாவட்டம்
கொளத்தூரில் ஒரு திமுக வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எங்கள் கட்டமைப்பு அந்த லெவலில் வலிமையாக இருக்குது.
கொளத்தூரில் எங்கள் மாவட்ட தலைவர் எம்டிசி தனியார் தலைமையில் கட்டமைப்பு நல்லா உறுதியாக இருக்குது. உறுதியான கட்டமைப்பு போட்டிருக்காரு. நல்லா இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் அனைவருமே எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துன்னு இருக்காங்க.
இப்பவே நாங்க மக்களோட
நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க.
டிவியில் போட்டது மட்டும்
அதான் நீங்க பொதுக்குழுல என்ன பேசப்பட்டது, தலைவர் தளபதி என்ன சொன்னார்?
பொதுக்குழுவில் பெண்களுக்கு பாதுகாப்பு அது பத்தி முக்கியமா பேசினார். நேற்று நடந்த கோவை மேட்டரில் வந்து பெண்கள் கஞ்சா போதையில சின்ன சின்ன பசங்க பாலியல் வன்முறை பண்றதுக்கு அதெல்லாம் அந்த அநியாயம்லாம் அவங்களுக்கு தெரியல. இவர் என்ன கா ஒரு ஒரு பத்து நிமிஷம் லேட்டா வந்தது மட்டும் அவ்வளோ பேசுனாங்க கரூர் சம்பவத்தை. நேற்று நடந்தது யாருன்னா பேசுனாங்களா சொல்லுங்க?
பெண்கள் பாதுகாப்புல நோ காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு. ஆஹ் இவங்க இந்த ஆட்சியில தொடர்ச்சியா பெண்களுக்கு இந்த மாதிரி நடக்குதுல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பா இல்லாத ஆட்சி திமுக ஆட்சி. அதை வந்து முத்திரை குத்துறாங்க எல்லாருமே. இப்போ மக்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து தனியா வந்து நிறைய பேர் அந்த ஒரு பதிவை தான் பண்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஆஹ் அதாவது எடப்பாடி அவர்கள் கூட்டணிக்கு அழைச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. தவெக கூட்டணி அமைச்சா நல்லா இருக்குமா இல்ல தனிச்சு நல்லா இருக்குமா?
எந்த கூட்டணிக்கும்
தனிச்சு நின்னா தனியா
முடிவு தளபதி.
அதான் எந்த கூட்டணிக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
தனிச்சு நின்னா நல்லா இருக்கும்.
தனிச்சு நின்னாதான் எங் அவருக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம்ங்கிற மாதிரி தளபதி சொல்லிட்டாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறீங்க? ஏன்னா இதான்
கண்டிப்பாம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுது தான். அதை போல்டா எங்களுக்கு அப்பப்போ சொல்லிட்டே தான் இருக்கிறாரு, நம்ம தான் நம்ம தான் அப்படின்னு.
இது மக்கள் தளபதி மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை தான் தளபதி அங்க சொல்றாரு தவிர, தளபதி வந்து சொல்றதுக்கு முழுமையான காரணம் மக்கள். மக்கள் எங்க தளபதி மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அதை தான் எங்க தளபதி வெளிப்படுத்தி காட்டுறாரு.
மக்களோட சக்தி தான் எல்லாருக்கும்.
எப்படி நீங்க கேட்கிற கேள்வி வெல்லுமா அப்படின்றது கட்டாயமா வெல்லும் அப்படின்றது தான் நீங்க அடுத்த பேட்டியில நீங்க சொல்ல வேண்டியதா இருக்கும். அதுதான் மக்களுக்கு எங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. தவெக என்றும் வெல்லும், வெற்றி நிச்சயம், தளபதி சொன்ன மாதிரி.
ஆனா முதல்வர் சொல்றாரு, யாராலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், யாருனாலையும் எங்க ஆட்சியை வந்து குறை சொல்ல
சரி, அப்படி எந்த எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
எந்த மக்களுக்கே தெரியும், அவருக்கே அது அவருக்குமே தெரியும் நம்ம பொய் தான் சொல்றோம் அப்படின்றது அவருக்கே தெரியும்.
மக்களே தெரியும், மக்களுக்கே நன்றாக தெரியும் திராவிட ஆட்சி.
முதலமைச்சர் அவர்களுக்கே நல்லாவே தெரியும். இங்க தூங்குறாரு அப்படின்னா நைன்டி பர்சன்ட் அவர் தூங்கின்னு தான் இருக்கிறாரு. அவர் முழிச்ச உடனே எந்த பிரச்சனையோட முழிப்பாருன்னு அவருக்கே தெரியாது. ஏன்னா அவரோட ஆட்சி சரியில்லைன்றதுனால தான் அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. கரெக்டு தானே? நேற்று அந்த கோவை சம்பவம், அதுக்கு முந்தின நாள் சம்பவங்கள், தொடர்ந்து ஒரு ஒரு சம்பவங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பதில் சொல்ல முடியாத லெவல்ல இருக்கிற முதலமைச்சர் சொல்லவே கூடாது எங்க ஆட்சி தான் சூப்பர் ஆட்சி.
ஆனா அங்க வந்து சாராய கடை இருந்து அந்த இடத்துல வந்து பிரச்சனை நடந்திருக்கு. ஆனா அந்த சாராய கடையை பத்தி அது அந்த கோவையில நடந்திருக்கு.
எந்த இடத்துல? கோவையில. கோவையில்
ஆனா அந்த சாராய கடை வந்து இருந்த பிரச்சனையை பத்தி பேசாம அந்த பெண் ஏன் வெளியில வந்தாங்க அந்த டைமுக்குன்ற மாதிரி அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அது எப்படி நான் பாக்குறேன்?
அது அதுதான் அவங்களுடைய ஆட்சியே, அதுதான் அவங்களுடைய ஆட்சியே.
அதுதான் தற்கொலை அரசியல்வாதிகள் அவங்கதான்.
பண்றதை சொல்லாத இன்னொருத்த மேல பழி போடுறதுதான் அவங்களுடைய ஆட்சியே.
அப்போ பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை அப்படின்றது தானே அவர் சொல்ல வர்றாரு, வேற எதுவும் அவர் சொல்ல வரல.
அதுதான். அப்போ பெண்கள் தனியா நடக்க கூடாதா?
பெண்களுக்கு வந்து சம உரிமைன்னு சொல்றாரு. இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் இது வந்து நாங்கள் பெண்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போ பெண்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஃப்ரீடம் இல்லையா? நாங்கள் கேட்குற கேள்வியும் நீங்கள் கேட்கலாம் இல்லையா? அவர்கிட்ட அப்படியே கேட்கலாமே, ஃப்ரீடம் இல்லையா? அப்போ ஒரு பெண்கள் வந்து நைட் நேரத்தில் அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க, இல்லை ஒரு ஃப்ரெண்டோட இல்லை என்னோட அவரோட அண்ணனோடையோ தம்பியோடையோ போகிறாங்க. அவங்க அண்ணனை இப்படிதான் அடிச்சு இது பண்ணி நீங்கள் கற்பழிப்பு சம்பவம் இந்த ஒரு சம்பவம் சொல்றீங்க, இது மட்டும்தானே நடந்துட்டு இந்த அஞ்சு வருஷ காலத்துல எவ்வளவோ இருக்குதே, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
இந்த நாலு வருஷத்துல இன்னும் எவ்வளவு நடந்திருக்கு?
திமுக ஆட்சியில் போதை, ரவுடிசம் எல்லாமே விரித்து ஆடுகின்றது.